வாய்ப்புகள் விஷயத்தை பொறுத்தவரை மற்ற நடிகைகளுக்கு வாய்ப்புகளை விட்டுக் கொடுக்க கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்கக்கூடியவர் தான் நடிகை நயன்தாரா. அவர் சினிமாவில் எவ்வளவு பெரிய உச்சத்தை தொட்டிருக்கிறார் என்றால் அதற்கு முக்கியமான ரெண்டு காரணங்கள். ஒன்று, அவர் தேர்ந்தெடுக்கும் கதை. மற்றொன்று, நல்ல கதையாக இருந்து வேறு நடிகை அதில் நடித்தால் அதில் கண்டிப்பாக இவர் நடிப்பதற்கான முயற்சிகள் எடுப்பார் என்று சில பேச்சுகள் உண்டு. பிரபல நடிகரான ஆர்ஜே பாலாஜி கூட ஒரு முறை பேட்டியில் பேசும்பொழுது மூக்குத்தி அம்மன் திரைப்படத்தில் முதல்ல நடிகை ஸ்ருதிஹாசனை தான் அம்மனாக நடிக்க வைக்கும் சொல்லி இருந்தாங்களாம். பிறகு அந்த கதையை கேட்ட விக்னேஷ் சிவன் அதை நயன்தாராவிடம் கூற, இந்த கதை சிறப்பான ஒரு கதையாக இருக்கிறது என்று எண்ணி நயன்தாரா அவர்தான் நடிப்பேன் என்று வாண்டடாக கூறி சுருதிக்கு பதிலாக இவர் வந்து அந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. அதே மாதிரியான ஒரு சம்பவம் பில்லா திரைப்படத்தில் நடந்திருக்கிறது. பில்லா திரைப்படம் அஜித் நடிப்பில் உருவாகி மாபெரும் வெற்றியை கொடுத்த ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட அஜித்துக்கே அது ஒரு முக்கியமான திரைப்படம் என்று கூற வேண்டும். இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக நயன்தாரா நடிச்சிருப்பாங்க. அஜித் மற்றும் நயன்தாரா காம்பினேஷன் என்பது சினிமாவின் நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு காம்பினேஷனாக இருக்கும். பில்லா திரைப்படத்தில் மிகவும் கவர்ச்சியான ஒரு காட்சி ஒன்று உண்டு. டூ பீஸ் ஆடை அணிந்து நயன்தாரா வரும் காட்சியும் இருக்கும். அந்த காட்சி காரணமாகத்தான் அந்த படத்தில் நயன்தாரா நடிக்கும் சூழலே ஏற்பட்டிருக்கு. முதல்ல இந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக அசின் தான் நடிப்பதாக இருந்ததாம். ஏன்னா அப்போதைய காலகட்டத்தில் அசினுக்கு நல்ல வரவேற்பு இருந்து வந்ததாம். ஆனால் அசினை பொறுத்தவரை அதிக கவர்ச்சியான காட்சிகளில் அவர் நடிக்க மாட்டாராம். இதனால் டூ பீஸ் உடையில் நடிப்பதற்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கார் அசின். அதனைத் தொடர்ந்து தான் அந்த திரைப்படத்தில் அசினுக்கு பதிலாக நயன்தாராவை நடிக்க வச்சிருக்காங்க. நயன்தாரா அந்த காட்சியில் நடித்த பிறகு அவருக்கு தமிழ் சினிமாவில் பெரிய வரவேற்பு கிடைக்க துவங்குச்சு. அதனைத் தொடர்ந்து வாய்ப்புகளும் அவருக்கு அதிகரிக்க துவங்குச்சு. அந்த வகையில் கதை தேர்ந்தெடுப்பில் நயன்தாரா எப்போதுமே தனிப்பட்ட கவனம் செலுத்தக்கூடியவர் என்பதற்கு இந்த நிகழ்வே ஒரு காரணமாக அமைஞ்சதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நடிப்புக்கே வந்து அவங்க முற்றுப்புள்ளி போடும்பொழுது இவங்களுக்கு மிகப்பெரிய டிராபேக்காக அமைஞ்சது சிம்புடன் ஏற்பட்ட காதல் தான் சொல்லலாம். ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கராக மலையாள சேனலில் இருந்த நயன்தாரா அடுத்து படிப்படியாக உயர்ந்து சிம்பு நடித்த வல்லவன் படத்தில் அறிமுகமானாங்க. அந்த படத்துக்கு அறிமுகத்துக்கு முன்பு ஐயா படத்தில் நடித்த நயன்தாராக்கு ஒரு ஹோம்லியான பொண்ணாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து ஆசை தூண்டும் விதத்தில் வல்லவன் போஸ்டர் வந்ததுக்கப்புறம் இப்படிலாம் இவங்க நடிப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்ம நயன்தாராவோட கரியர் வந்து மாறிச்சுன்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் பீக்கில் இருந்த சிம்பு எந்த அளவுக்கு ஒரு போஸ்டர் ரெடி பண்ணியிருக்காருன்னா, உதட்டை வந்து கடிக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா கூட இருக்க மாதிரி ஒரு போஸ்டர் வச்சு எல்லா ஏரியாலையுமே ஓட்டியிருக்காரு. அதை பார்த்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா மேலே ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு ஏற்பட்டு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே லேடி சூப்பர் ஸ்டாராக ஆக்கணும் அப்படின்ற முயற்சியில் ஈடுபட்டாங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சிம்புவுக்கும் நயன்தாராவுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அடுத்தடுத்து நிறைய படங்களில் சோலோவாக நடிக்க ஆரம்பிச்சாங்க. பெரியப்பா ஹிட்டாக இருந்தாலுமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு கதாநாயகி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய பட வாய்ப்புகள் இருந்து பிரபுதேவோட காதலிச்சு அதுக்கப்புறம் பிரேக்கப் ஆகி நானும் ரவுடி தான் அப்படின்ற திரைப்படத்தில் கம்பேக் கொடுத்த நயன்தாரா அதுக்கப்புறம் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பேரை தக்க வச்சுக்கிட்டாங்க. கதை இருந்தால் போதும், கதை நாயகியாக நான் இருக்கணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி அறம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய படங்களை இட்டு கொடுத்துருக்காங்க. நயன்தாரா பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.